வணக்கம் எனது அன்பிற்குரிய தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு இந்த காணொளி. தேவேந்திரகுல வேளாளர்கள் என்பது இன்று நேற்று வந்த இந்த அடையாள சொற்கள் அல்ல. இது பண்டைய காலம் தொட்டே இந்திரன் மரபு வழி வந்த சொல். இந்திரனை பற்றி திருக்குறள் திருவள்ளுவரே பாடியிருக்கிறார். அப்போ இந்த தேவேந்திரன் எப்போ இருந்து இந்த உலகத்தில் இந்த ஆட்சியை ஆண்டு கொண்டு இருக்கிறான் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். தேவையில்லாத சில பேர் இந்த மண்ணிற்கு வேறொரு படையெடுப்பின் மூலமாக வந்து குடியேறியவர்கள் இந்த தேவேந்திரகுல வேளாளர்களை மிகவும் கீழ்த்தரமாக பதிவிடுவது என்பது கண்டனத்திற்குரியது, கண்டிக்கக்கூடிய விஷயம். யார் இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாண்டியர்கள் கட்டிய அத்தனை கோவில்களிலும், அதாவது பழனி, தென்காசி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், ஆறுபடை இருக்கிற அத்தனை கோவில்களை சுற்றியும் இன்றும் அறமடம் வைத்திருப்பவர்கள் இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள். இந்த அறமடம் என்பது இன்று நேற்று கட்டியது அல்ல. 2000 3000 வருடங்களுக்கு முன்பே தேவேந்திரகுல வேளாளர்கள் அறமடம் கட்டி அறம் சார்ந்த கொடைகளை நடத்தியிருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க அந்த மடங்கள் இன்றும் நீங்கள் எந்த கோவில், திருச்செந்தூர் போனாலும் சரி, திருப்பரங்குன்றம் போனாலும் சரி, பழனி போனாலும் சரி, இல்லை ஆறுபடை முருகன் திருக்கோவில் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் சென்று பார்க்கலாம். இன்றைக்கும் தேவேந்திரகுல வேளாளர்கள் அந்த கோவிலை சுற்றி அறமடம் கட்டி அறத்தோடு வாழ்ந்ததற்குண்டான சான்றுகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சமூகத்தை ஒரு சில தற்குறிகள், இவர்களுக்கு வரலாறு இல்லை, இவர்களுடைய வரலாறு அடிமை வரலாறு. அடிமையாக வாழ்ந்தவனுக்கு எப்படிடா பரிவட்டம் கட்ட முடியும்? பரதேசிகளா? அடிமை ஜாதிக்கு எவனாவது பரிவட்டம் கட்டுவானா? யார் அடிமை ஜாதி? இல்லை உனக்கு எந்த கோயிலில் பரிவட்டம் கட்டுவான்? தவறுதலாக இந்த சமூகத்தை வந்து நீ தொடர்ந்து சித்தரித்து கொண்டிருக்கும் இந்த திருடர்களுக்குத்தான் இந்த காணொளி. அவ்வளவு அறமடங்கள் கட்டி அறத்தோடு வாழ்ந்து கலை பண்பாடு கலாச்சாரத்தோடு வாழ்ந்த இந்த சமூகத்தை சில தற்குறிகள் தற்குறித்தனமா இணையத்திலையும் ஃபேஸ்புக்கிலையும் இவர்கள் திடீர் பாண்டியர்கள். தம்பி, நீ சொல்ற வரலாறு இருக்கு பத்தியா? எங்க வரலாறு 1000 வருடங்களுக்கு பின்னாடி உள்ள வரலாறு. அதாவது நாயக்கர் ஆட்சி காலத்தில் பாண்டியர்கள் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட பின் அவர்களால் ஒரு இலக்கியத்தை உருவாக்கி எழுதப்பட்ட வரலாறு தான் இவனை நீ பண்ணையடிமையா சொல்ற, தாழ்த்தப்பட்டவனா சொல்ற, ஒடுக்கப்பட்டவனா சொல்ற. இவன் இயற்கையாவே இவன் தான் ஆண்ட சமூகம். இதுதான் வரலாறு. நீ ஒரு 600 500 வருடங்களுக்கு பின்னாடி தான் இந்த சமூகத்தினுடைய வரலாறு மாற்றி எழுதப்பட்டிருக்கு.
அதற்கு முன்னாடி இந்த சமூகத்தினுடைய பெருமை 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறு பாரு. நீ 1000 வருஷம் பின்னாடி இந்த பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் வந்த அதில் கூட ஓரளவுக்கு எங்களுடைய வரலாற்றை பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த நாயக்கர் ஆட்சி காலத்தில் தான் இந்த சமூகத்தினுடைய வரலாற்றை முற்றிலுமாக மிகவும் கீழ்த்தரமாக பதிவிடப்பட்டிருந்தது. அப்போ இவன் நாயக்கர் ஆட்சி காலத்தில் வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மள்ளர் பள்ளர் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகம் போரில் வீழ்த்தப்பட்டதன் மூலமாக பல்வேறு இடங்களுக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறான். பல நாடுகளுக்கு குடிபெயர்றான். மலேசியா, சிங்கப்பூர், அந்தமான், இலங்கை, இது போன்ற வடக்கத்திய நாடுகள் பெரும்பாலான நாட்டுகளுக்கு இந்த மக்கள் இங்கு இருந்து வெளியே செல்கிறார்கள். தன்னுடைய நிலங்களை எல்லாம் பறிகொடுக்கிறார்கள், பிடுங்குறாங்க. தேவேந்திர குல வேளாளர்களுடைய நிலங்கள் அனைத்துமே நாயக்கர் ஆட்சி காலத்தில் தான் பறிக்கப்பட்டது. அதற்கு உண்டான சான்றுகளும் வரலாறுகளும் இன்றும் பதிவேட்டில் இருக்குது. ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மக்களிடத்தில் 1000 ஏக்கர், 2000 ஏக்கர், 10,000 ஏக்கர் முதற்கொண்டு தன்னுடைய கைவசம் வைத்திருந்திருக்காங்க. அதற்கு ஒரு சான்று தஞ்சாவூர் தாளை மு. கருணாநிதி அவர்கள்லாம் வந்து 2000 ஏக்கர், 10,000 ஏக்கருக்கு சொந்தக்காரர். அவ்வளோ பெரிய நில உடைமை சமூகம் இந்த சமூகம். இவங்க எப்படிடா தாழ்த்தப்பட்டவங்களானாங்க? அப்படி தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தால் எல்லா கோயிலுக்கும் பரிவட்டம் கொடுப்பாங்களா? பழனி கோயிலில் பரிவட்டம் யாருக்கு கொடுக்குறான்? தேவேந்திர குல வேளாளருக்கு தான் முதல் பரிவட்டம். புரியுதா? அதனால் இந்த சமூகத்தை வந்து நீ ரொம்ப தரைக்குறைவாக பேசி உன் சமூகத்தை பெருமைப்படுத்த நினைக்காத. உன் சமூகத்தினுடைய வரலாறு நீ பார்த்தேன்னா நாயக்கர் ஆட்சி காலத்திற்கு பின்னாடி தான் உன்னுடைய சமூக வரலாறே தெரிய வருது. நீ யாரு, அங்கே இப்போ எப்படி இருந்தங்கிறது உன் வரலாறு தெரியும். அதுபோன்று இந்த பள்ளர் சமூகம் என்பது வடநாட்டில் வந்து பள்ளி சமூகமாக மாறுது. நல்லா புரிஞ்சுக்கோ, வரலாறு தெரிஞ்சுக்கோ தம்பி. வடக்கே இருக்கிறது பள்ளிகள், அவங்க தான் இன்றைக்கு வன்னியர்களாக இருக்காங்க. தெற்கே பள்ளர்கள் இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்களாக சான்றிதழ் வாங்கிட்டாங்க. இவங்கள் 2 பேருமே ஒரு தாய் பிள்ளைகள் தான் வரலாறு சொல்லுது. ஏன் தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும் இவங்க வந்து ஷெட்யூல் காஸ்டில் கொண்டு போய் சேர்த்தாங்க? இந்த நாட்டில் பார்ப்பனியத்தை யார் யார் எதிர்த்தாங்களோ அவங்களெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களாகலாம். பார்ப்பனியத்துக்கும் பௌத்த சமண பௌத்தர்களுக்கும் நடந்த சண்டையில் இவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். இவருடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டது, இவங்க வீழ்த்தப்பட்டாங்க. பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்ட அத்தனை சமூகமும் இன்னைக்கு உயர் சாதி என்று சொல்லக்கூடிய சமூகம்.
அதனால அவங்க இன்னைக்கு பேர்கள்லாம் மாற்றி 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 வச்சுக்கிட்டாங்க. பார்ப்பனியத்தை கடுமையாக எதிர்த்த சமூகம் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். அதனால தான் இவங்களை வந்து ஊர் புறம்புல ஒதுக்கி வச்சான். இந்த பார்ப்பனியத்தை அதிகமாக ஆதிக்கத்தை செலுத்திய காலம் வந்து நாயக்கருடைய ஆட்சி காலம். நாயக்கர் ஆட்சி காலத்தில் தான் இந்து மதம் பெரிய லெவலில் ரீச் ஆகுது. நாயக்கர் வருவதற்கு முன்னு இங்கே சமண பௌத்த மதங்கள் தான் இருக்குது. மூவேந்தருடைய கொள்கை வழிபாடே அதுதான். இன்னைக்கு சிவன் கோயில் கட்டியிருக்காங்க, முருகன் அமைச்சிருக்கு அப்படின்னா அந்த கோயில்கள் எல்லாமே வந்து சிவன் எல்லாமே உருவாக்கப்பட்டது மூவேந்தர்கள் தான். அந்த சிவன் யாருன்னு கேட்டால் நம்ம இன்னைக்கு கடவுளாக கும்பிடுறோம். மூவேந்தருடைய அன்னைக்கு ஆண்ட அரசர்களுடைய முன்னோர்கள் தான் சிவன். முன்னோர் வழிபாடு அது. இந்து மதம் பார்ப்பனியம் என்னைக்கு உள்ள வந்துச்சோ சிவனையும் முருகனையும் கடவுளை ஆக்கி நம்ம கடவுளை கும்பிடுறோம் இன்னைக்கு. அன்று நம்மளை ஆண்டவர்கள் தான் இன்று நாம் கடவுளாக ஆண்டவர்களாக நாம் வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த சமூகம் எப்போ வீழ்ச்சி அடையுது அப்படின்னா நாயக்கருடைய ஆட்சி காலத்தில் தான் வீழ்ச்சி அடையுது. பார்ப்பனியத்தை இவன் ஏற்றுக்கொள்ளலை, அதனால இவன் வீழ்த்தப்படுறான். உளவியல் ரீதியாகவும் வீழ்த்தப்படுறான், நாயக்கர் போர்ப்படைகள் மூலமாகவும் வீழ்த்தப்படுறான். பாண்டியருடைய வரலாறு நீ போய் தேடி பார்க்கணும்னா ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீ போனேன்னா இந்த சமூகம் யாருங்கிறது தெரிஞ்சு போகும். சும்மா இங்கே வந்துக்கிட்டு நாங்கள் தான் பாண்டியன் நாங்கள் தான் பாண்டியன் கம்பு சுத்தக்கூடாது. நீ பேசுகிற இந்த சமூகத்தினுடைய இழிவு வரலாறு பேசக்கூடிய வரலாறு பூரா 1000 வருடங்களுக்கு இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீ இதுக்கு பின்னாடி இந்த பிரிட்டிஷ்காரன் காலத்துக்கு பின்னாடி ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பின்னாடி அவன் எழுதி வச்ச வரலாறை படிச்சுக்கிட்டு இருக்க. நாங்கள் முகலாயர்களோட எதிர்த்து சண்டை போட்டிருக்கோம், நாயக்கரோட எதிர்த்து சண்டை போட்டிருக்கோம், களப்பிரர்களை எதிர்த்து சண்டை போட்டிருக்கான் அந்த பாண்டியன். சரியா? நீ பேசுகிற பாண்டியன் நாயக்கருக்கு பின்னாடி பாளையப்பட்டு வாங்கினவன் பாண்டியனா கேட்குறேன். டேய் நாயக்கர், நீ வந்து பாண்டியர்களை நாயக்கர்களை சேர்ந்து நீங்கள் பாண்டியர்களை வீழ்த்த துணை புரிஞ்சவங்கடா, அதனால தான் உங்களுக்கு பாளையப்பட்டு கொடுத்தான். சமரசம் இல்லாமல் பாண்டியன் போராடணும், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், என் மண்ணில் இன்னொரு வேற்று மொழி வரக்கூடாது, தமிழ் மொழியை நான் நிலைநிறுத்துவேன் போராடணும் வேண்டாம். கடைசியாக கயத்தார் போர், பஞ்ச பாண்டியவர்கள் ஐவர்கள் ஒரு பாண்டியன் தான் வெட்டும்பெருமாள் பாண்டியன். வெட்டும்பெருமாள் பாண்டியன் வழி வந்தவன் தான் வீரன் சுந்தரலிங்க குடும்பனார். வரலாற்று குறிப்பு கருணாநிதி கூட ஒரு புக்கில் வரலாறு எழுதியிருக்காரு. வெட்டும்பெருமாள் பாண்டியனுடைய பரம்பரை வாரிசு தான், அவருடைய மரபு வழி வந்தவர் தான் வீரன் சுந்தரலிங்கம்னு குறிப்பிட்டிருக்காரு, கலைஞர் குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடியே வரலாறு இருக்கு, அது வேற விஷயம். இப்போ உள்ள வரலாறு இருக்கு, கலைஞர் சொல்லிட்டு போயிருக்காரு. புரியுதா? நீ என்னமோ பெருசா சுந்தரலிங்கம் அப்புறம் எதுக்கு நாயக்கர் படையில வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்து போரிட்டாரு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்கிற. அந்த வரலாறு இடைச்செருகல் வரலாறு.
பாஞ்சாலங்குறிச்சி என்பது பஞ்ச பாண்டியர்கள் வாழ்ந்த இடம். பின்னாடி நாயக்கர் அந்த இடத்த வந்து கைப்பற்றி பாஞ்சாலங்குறிச்சியா மாற்றப்படுது. வரலாறு, நிறைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு, புரியுதா? மிக பெரும் வரலாற்று சமூகம் இது. நீ நினைக்கிற மாதிரி நீ சாதாரண ஒரு சமூகம் கிடையாது. இந்த சமூகம் மிகவும் ஆளுமைக்குரிய சமூகம். இன்னைக்கு நீ சொல்றீல, இந்த சமூகத்தை எவ்வளவு கேவலமா பேசுற. உன் வரலாறு என்ன சொல்லு பார்ப்போம். உன் வரலாறு சொல்லு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்னவா இருந்த, உன் வரலாறு சொல்லு பார்க்கலாம். நீ பேசுற வரலாறு எல்லாமே நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு பின்னாடி நீ பேசப்பட்ட வரலாறு தான் உன் வரலாறு. நாயக்கர் ஆட்சி காலத்திற்கு முன்னாடியே என் வரலாறு இருக்கு. நான் எப்படி வாழ்ந்தேன், கலை, பண்பாடு, கலாச்சாரம், போர் மரபு அத்தனையும் போர் வீரர்களாக மறவர்களாக வாழ்ந்தவன் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள். அப்புறம் என்னமோ சொல்ற, தொல்காப்பியத்தில் இருக்கு, சங்க இலக்கியத்தில் இருக்கு மறவர்கள்னு, நாங்க தான் பாண்டியர்னு. கேவலமா இல்ல? மறவர்னா என்னடா? மறவர்னா என்ன? போர் வீரனை குறிக்கக்கூடிய சொல்லு. தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியத்திலும் மறவர் என்று சொல்லக்கூடிய பொருள் வந்து மல்லர்களை சொல்லுது. வரலாற்றை ஒழுங்கா படி, முட்டாள்தனமா பதிவிடாத. நீ பதிவிட்டாலும் பரவாயில்ல, ஒரு பெரும்பாலான சமூகத்தை வந்து எவ்வளவு கேழ்த்தரமா கீழ்த்தரமா நீ வந்து பதிவிடுற. வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு பேசு. உன் பெருமை வரலாறுலாம் என்கிட்ட பேசாத தம்பி. தொல்காப்பியத்துல மறவர் என்ற சாதியே கிடையாதுடா. தொல்காப்பியத்துல எந்த சாதியுமே கிடையாது, புரிஞ்சுக்கோ. தமிழர்களா இருந்திருக்கான். வரலாற்று குறிப்புகள போர் வீரர்களை வந்து மறவர்களா சொல்லப்பட்டிருக்கு. பின்னாடி நாயக்கர் ஆட்சிக்கு பின்னாடி தான் இந்த மறவர்கள் வந்து ஒரு சாதியா குறிப்பிடுது. அதுக்கு முன்னாடி மறவருங்கிற சாதியே கிடையாது. மறவர் தான் பாண்டியன், மறவர் தான் பாண்டியன். எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி கூச்சாடு போடுவேங்கிறேன். ஏ தம்பி, நான் சொல்றேன், 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி உன் வரலாறு என்னன்னு எடு பார்ப்போம், சொல்லு பார்ப்போம். நான் சொல்லவா? மல்லர் தேவேந்திர குல வேளாளர் வரலாறு சொல்லவா? குமரி கண்டத்திலிருந்து என் வரலாறு இருக்கு, லெமோரியா கண்டத்திலிருந்து என் வரலாறு இருக்கு, புரியுதா? நாயக்கர் என்னைக்கு இந்த தமிழ் மண்ணுக்குள்ள நுழைஞ்சானோ அன்னைக்கு நாங்கள் வீழ்த்தப்பட்டோம்டா. சண்டை போட்டு வீழ்த்தினானா? உங்களை மாதிரி ஆளுகளை, இந்த காட்டி கொடுக்குற ஆளுகளை கைவசம் வச்சுக்கிட்டு தாண்டா அந்த பாண்டியர்களை வீழ்த்தினான். இன்னும் இந்த இன்னைக்கு நிலவரத்தை எடுத்துக்கோ. இன்னைக்கு இந்த சமூகம் ஏன் உங்களை மூர்க்கமாக எதிர்க்கிறான்? இவன் அடிமையா இருந்தா உன்கிட்ட எதிர்ப்பானா? எதிர்த்து சண்டை போடுவானா? ஒரு சின்ன கான்செப்ட் தம்பி, புரிஞ்சுக்கோ. இந்த சமூகம் ஒரு அடிமை சமூகமாக இருந்துருந்துச்சுன்னா உங்களெல்லாம் எதிர்த்து இன்னைக்கு கேள்வி கூட கேட்க மாட்டான், எதிர்த்து சண்டை போட மாட்டான், புரியுதா? இன்னும் இத்தனை ஆண்டுகள் ஆயும் 1000 2000 3000 வருடம் கழித்தும் இந்த பாண்டிய மரபு உன்னை எதிர்த்து கேள்வி கேட்குது, எதிர்த்து சண்டை போடுதுன்னா இது யாருடைய மரபு, யாருடைய ரத்தம்?
அடிமை என்னைக்கும் எதிர்த்து நிற்க மாட்டான்டா. ஆண்ட பரம்பரை பாண்டிய பரம்பரை தான் எதிர்த்து நிற்பான். வரலாறு புரிஞ்சுக்கோ, சரியா? என்னமோ நீ என்னமோ நாட்டில் நீ தான் இங்கே ஆண்ட அப்படின்னு, நீ உனக்கும் ஆண்டதுக்கும் சம்பந்தமே இல்லை தம்பி. அடிச்சு நான் வரலாறு பேச முடியும். நாயக்கர் போர்ப்படையில், நாயக்கர் ஆட்சி காலத்தில் போர்ப்படையில் நீங்கள் வந்து அவங்களுடைய படையோடு சேர்ந்து இந்த பாண்டியர்களை வீழ்த்துனீங்க, புரியுதா? கேட்டால் இளவேலங்கால் கல்வெட்டில் இருக்கு மறவர்கள் தான் பாண்டியருங்கிறத. அந்த கல்வெட்டு திருத்தப்பட்ட ஆண்டு வந்து 1995. இலக்கியவாதிகளை கூப்பிடு, சான்றுகளை கூப்பிடு, கல்வெட்டு ஆதாரத்தை அந்த ப்ரூவ் பண்ண அந்த அத்தனை பேரையும் கூப்பிடு, பப்ளிக் மீடியாவில் உட்கார வச்சு பேசுவோம். அந்த கல்வெட்டு பொய்ன்னு எங்களால் நிரூபிக்க முடியும், புரியுதா? புரியுதா? கல்வெட்டு பொய்ன்னு நிரூபிக்க முடியும். போலியான கட்டமைப்பு, போலியான கல்வெட்டு, போலியான வரலாறு, இந்த பொழப்புக்கு வேற எங்கேயாவது போக வேண்டியதானே. இந்த மக்கள் வந்து பண்ணையார்களாக வாழ்ந்திருக்காண்டா அந்த காலத்தில். நீ என்னமோ லேசாக பேசுகிற. நில உடைமை பண்ணையார்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் 1000 ஏக்கர், 2000 ஏக்கர், 10,000 ஏக்கர் வரைக்கும் வந்து வாழ்ந்துருக்கான். போர்க்காலத்தில் இவங்கெல்லாம் அடித்து கீழே பொறிச்சு நிலங்களெல்லாம் பறிக்கப்பட்டு இவன் அங்கங்கே நாடு கடந்து போய் தான் இடத்தையும் நிலத்தையும் பொருளாதாரத்தையும் விட்டுட்டு வெவ்வேறு நாடுகளுக்கு குடி வந்துட்டான். இவனுடைய அடையாளம் தான் இன்னைக்கு இருக்கிற அத்தனை நாடுகளும், புரியுதா? வரலாறை வந்து தப்பு தப்பாக படிச்சுக்கிட்டு ஒரு பெரும் சமூகத்தை வந்து தவறுதலாக குறியிடாத. உன் வரலாறை இதை விட மோசமாக என்னால் கிழிக்க முடியும், சரியா? சல்லி சல்லியாக உடைச்சிருவோம் உங்கள் வரலாறுலாம். வெயிட் பண்ணு, வர்றேன் அடுத்தடுத்து. நிறைய நான் பேச விரும்ப மாட்டேன். என் சமூகத்தை ஒருத்தன் எவன் இழிவாக பேசுகிறானோ அவனுக்கு தக்க பதிலடி நான் கொடுப்பேன், சரியா? என் சமூகம் தாண்டா ஆண்ட பரம்பரை. வரலாறு பார்ப்போம்டா, வாங்கடா பேசலாம், தெரியுதா? பாண்டியனுடைய மரபுடா இவன். யார் பாண்டியன்? சும்மா ஆகும்னா நாங்க பாண்டியன் நாங்க பாண்டியன். தம்பி, உனக்கும் பாண்டியனுக்கு சம்பந்தமே இல்லை. பாண்டியன் வர்க்கம் வந்து பாளையப்பட்டுகளை நிர்வகிக்க மாட்டான். குடும்ப ஆட்சி முறையை இருந்தது மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு தானடா பாளையப்பட்டுகளை பிரித்து கொடுத்தான் நாய்க்கரு. அந்த பாளையப்பட்டுகளை வரி வசூல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு அந்த ஏரியாவில் இருந்தவங்க தானடா நீங்கள்லாம். பாண்டியன் எப்படிடா பாளையப்பட்டுகளை வாங்க முடியும்? ஒரு புரிதல், அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் வரலாறு பேசுறீங்க. நீ வரலாறு பேசி எக்கேடு கட்டும் போய் தொலை. ஏன்டா என் சமூகத்தை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பாண்டியர் மரபு இந்த சமூகத்தை நீ வந்து அசிங்க அசிங்கமாக இணையத்தில் பேசுற? உனக்கு அந்த ரைட்ஸ் எவன்டா கொடுத்தது? நீ பேச போய் தான் நான் பேச வேண்டியது வருது. நீ பேசாம போனேன்னா நான் எதுக்குடா உங்களை பற்றி பேசுகிறோம்?
இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் போர்க்குணமிக்க வேளாளர்கள் பார்த்துக்க, புரிஞ்சுக்கோ. இவன் அடிமையா இருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு பேச மாட்டான். உன்னை எதிர்த்து தென் மாவட்டத்தில் களத்துல நிக்க மாட்டான்டா. எதிர்த்து அடிக்கிறான் அவன் தேவேந்திரன் தான், அடிமை அடிக்க மாட்டான். அவன் பாண்டிய மரபு அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களை எதிர்த்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். இது மிக பெரும் வரலாற்று சிக்கல். இந்த வரலாற்று சிக்கலை தீர்க்கணும், புரியுதா? சும்மா நாம் பாண்டியன் நாம் பாண்டியன், இந்த சமூகத்தை எவ்வளவு திடீர் பாண்டியர். யார் திடீர் பாண்டியர் தம்பி? யார் திடீர் பாண்டியர்னு? 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீ பாண்டியனா? வரலாறு சான்றை கூடுறா. திடீர் பாண்டியன் யாரா பாண்டியன்? ஒரிஜினல் பாண்டியன்டா இந்த மல்லன் தேவேந்திரன், ஒரிஜினல் பாண்டியன். எங்களால் ஆதாரம் ப்ரூவ் பண்ண முடியும். இந்த இணையத்தில் பேசுறது, ஃபேஸ்புக்கில் பேசுறது, மட்டமாக ஒரு சாதியை மட்டம் தட்டி பேசுறது, இதெல்லாம் விட்டுரு சொல்லிட்டேன். இல்லை நீ பாண்டியன் ப்ரூவ் பண்ணுறதா உன் ஆதாரத்தோட கோர்ட்டில் வழக்கு மன்றத்துக்கு போ, நீதிமன்றத்துக்கு போ. யாரு நாங்கள் நிரூபிப்போம். பொறுமா? போர்க்குடி, உண்மையான போர்க்குடிடா. சும்மா ரொம்ப மட்டமாக பேசுறீங்க இணையத்தில். இந்த தேவேந்திர குல வேளாளர் வந்து அவ்வளவு பெருமைக்குரிய சமூகம், புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். வரலாறை படி. நீ எங்களுக்கு வரலாறு சொல்றீல்ல, நாங்கள் வந்து அடிமையாக இருந்தோம், நாங்கள் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம், நசுக்கப்பட்டோம் பிசுக்கப்பட்டோம்னு சொல்கிறீல்ல, உன் வரலாறு நீ எடுத்து போடுறீல்ல ஃபேஸ்புக்கில். இதெல்லாம் எந்த வருஷம் எழுதுன வரலாறு? ஏ நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு பின்னாடி எழுதின வரலாற்று சான்றுடா அதெல்லாம் நீ எழுதி போடுறதெல்லாம். நாயக்கர் இந்த தமிழ் மண்ணுக்கு வருவதற்கு முன்னாடி இவன் யாருடா? அந்த வரலாறு எடுறா நீ. வந்து வந்து இங்கே குடியேறிய வந்தேரியெல்லாம் எங்க வரலாறை பற்றி பேசுது மட்டமா? தம்பி, இது பாண்டிய மரபு, பாண்டியர் குடிவழி எந்த தேவேந்திரன், புரிஞ்சுக்கோ. கருத்தியல் ரீதியாகவும் நாங்கள் மோத தயாராக இருக்கோம், களத்தில் நின்று போராடவும் நாங்கள் தயாராக இருப்போம். ஒருபோதும் பாண்டிய மரபு பின்வாங்காது தம்பி, பின்வாங்காது. எச்சரிக்கையாக சொல்கிறேன். இந்த சமூகத்தை நீ இழிவு பேச பேச உன் சமூகத்தை அடிச்சு நொறுக்கி உன் வரலாறை புறம் தட்டு தட்டுன்னு தட்டி எடுத்துருவேன். உனக்கு வரலாறே இங்கே கிடையாது, புரிஞ்சுக்கோ ஃபஸ்ட்டு. உன் வரலாறு நாயக்கர்களோட சேர்ந்த வரலாறு. அந்த வரலாறு எவ்வளவு மட்டமான வரலாறு, பாதகாணிக்க வரலாறு, அவனுக்கு என்ன மாதிரி நீ வேலை பார்த்தங்கிற வரலாறு பூரா உடைச்சு தூக்கி எறிஞ்சு தூள் தூளாக்கி போடுவோம். சமூகத்துக்குள்ள பிளவு வேண்டாம், சமூகத்தை பகச்சிக்கிற வேண்டாங்கிற மாதிரி நாங்கள் ஒதுங்கி போய்கிட்டு இருக்கோம். எத்தனை வருஷத்துக்கு இந்த சமூகத்தை நீங்கள் எப்படி பேசுவீங்க? இந்த சமூகத்தை பேசுறதுக்கு உனக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு?
எச்சரிக்கையாக சொல்கிறேன் தம்பி, பதிவிடுவதை பார்த்து பதிவிடு. இந்த அசிங்கமாக திட்டுறது, அக்கிரமா பேசுறது எங்களுக்கும் பேச தெரியும். ஏதோ எங்கள் அப்பா விட்ட கொஞ்சம் படிக்க வச்சு விட்டாங்க, அதனால் ரொம்ப அசிங்கமாக எங்களால் பேச முடியல. உன்ன மாதிரி படிக்காமல் தற்குறியாக இருந்தேன்னு வச்சுக்கேன், உன் லெவலுக்கு நானும் இறங்கி பேசுவேன், புரியுதா? அதனால் பொது தளத்தில் கொஞ்சம் நாகரிகமாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் கொஞ்சம் பொறுத்து போய்கிட்டு இருக்கோம். ஏய், உங்களுக்கு வரலாறே இல்லைடா, எவன்ட்ட வேணாலும் போய் கேளுடா, நீதிமன்றம் கூட போய் கேளுடா, உங்களுக்கு வரலாறே கிடையாதுடா. உங்கள் வரலாறு பாளையப்பட்டு வரலாறு தான்டா, புரியுதா? ஆனால் எங்கள் பாண்டிய வரலாறு, தேவேந்திரகுல வேளாளர் பள்ளருடைய வரலாறு குமரி கொண்ட முதல் இப்போ வரைக்கும் என் வரலாறு அழிக்கப்படாமல் இருக்குது, இலக்கியங்களாகவும் இருக்குது இன்னைக்கும், புரியுதா? பள்ளர் பள்ளி, பள்ளிங்கிறது இன்னைக்கு வன்னியராக இருக்காங்க, பள்ளருங்கிறது இன்னைக்கு தேவேந்திரோட வேளாளர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பெரும் சமூகம், பெரும் நில உடைமை சமூகம், புரியுதா? இவங்க தான் இந்த நாட்டை ஆண்ட ஆண்ட வர்க்கம், மூவேந்தருடைய வழி நேரடி வாரிசு. வேணா வரலாறு நல்லா படிச்சுட்டு வா. என்ன சம்பந்தம் இல்லாமல் பாண்டியன் பட்டத்தை போடுறேன்னு வச்சுக்கோ தம்பி, எனக்கு பிறந்தவன் தான் என் பிள்ளை தான் என் இனிஷியலை போடும். இவ்வளோதான் நான் சொல்ல முடியும், சரியா? போட்டுக்கிட்டு போ, இனிஷியல் கூட போட்டு போ. எதுக்குடா எங்களை எதுக்குடா நீ வஞ்சகம் பண்ணுற? எங்களை எதுக்குடா நீ வந்து என் சமூகத்தை வந்து இழிவாக பேசுகிற? நீ என் சமூகத்தை இழிவாக பேசுறதுக்கு நீ யாரு? Who is? இந்த நாட்டுக்கு வந்து புழைக்க வந்த நாய் நீங்களாம். எச்சரிக்கை பதிவு. இன்னும் இதை விட அதிகமான பதிவுலாம் என்னால் போட முடியும், பேச முடியும். வரலாற்று ரீதியாக நான் உங்களுக்கு பின்னாடி சவுக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பேன், சரியா? என் சமூகத்தை எந்த அளவுக்கு இழிவாக எவன் பேசுகிறானோ அவனுக்கு பூரா பதிலடி விழும், வரும். வணக்கம்.